வணக்கம்ப்பா. இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறேன். எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு. இது கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது புளி வந்து ஒரு ஐம்பது கிராம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இது வந்து என்ன அரைச்சிருக்கிறேன்னா ஒரு மூணு தக்காளி, ஒரு மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுட்டு இது உப்பு போட்டு வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, உப்பு சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ கூட வந்து அதுக்கப்புறம் மிளகாய் தூள் போட போகிறேன், மஞ்சள் தூள் போட போகிறேன். இப்போ வந்து சட்டி வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கடுகும் வெந்தயம் போட்டு அதுக்கப்புறம் இந்த விழுதை போட்டு நல்லா வதக்குவோம். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம மஞ்சள் மிளகாத்தூள் எல்லாம் போடுவோம். இப்போ வந்து எண்ணெய் காயுது. இப்போ வந்து கடுகு வெந்தயம் நம்ம போட்டுடலாம்ப்பா. காயுது, சட்டி காயுது. இப்போ கடுகு வெந்தயம் போட்டுடலாம். இப்போ வெந்தயம் வெந்தயம் ஒரு ஸ்பூனு, இது ஒரு கையால் எடுத்து போடுறேன். இது ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டேன். ஒரு ஸ்பூனு கடுகு, ஒரு ஸ்பூனு கடுகு. இது நல்லா பொரிஞ்சோன்னா நம்ம கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, இந்த கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த கத்திரிக்காய் போட்டு நல்லா எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்துக்கணும். இப்போ காஞ்சிச்சு. இப்போ இந்த கத்திரிக்காவை நான் போடுறேன். இப்போ நல்லா எண்ணெயில் கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கி நல்லா வரணும். நல்லா வதங்கி வந்துட்டோன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காயம், தக்காளி, உப்பு போட்டிருக்கேன், அது விழுதை போட்டு நம்ம அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி எடுப்போம். இப்போ வந்து நல்லா வதங்கணும். இதுதான் வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு. அது நல்லா வதங்கி நல்லா வரணும். இது எண்ணெய் கத்திரிக்காவும் சொல்லி குழம்பு சொல்லுவாங்க. நான் வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு இது. இப்போ கத்திரிக்காய் நல்லா சோர்ந்து நல்லா பொரிஞ்சாச்சு. இது கத்திரிக்காய் நல்லா அந்த மாதிரி பொரியணும். இந்த மாதிரி பொரிஞ்சாதான் நம்மளுக்கு அந்த புளி கத்திரிக்காய் குழம்பு நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது இதை நம்ம அரைச்சி வச்ச விழுதை நம்ம இதில் போட்டுடலாம்.
நல்லா இந்த பச்சைலாம் போகணும், பச்சை வாடை போகணும். இந்த தக்காளியிலும் வெங்காயம் பச்சை வாடை போகணும். நல்லா வதங்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிடுச்சுப்பா. இப்போ நல்லா வதங்கி இந்த மாதிரியான இதுவெல்லாம் இந்த பச்சை இது போகணும், அந்த ஸ்மெல்லு போகணும். இப்போ வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். ரெண்டு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள். இந்த ஒரு ஸ்பூனு காஷ்மீர் சில்லி. நல்லா கலர் நல்லாயிருக்கும், நல்லா டார்க்காக குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இது நல்லா சுண்டணும். அதே இதில் இருக்கிற அந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் இதுவும் அந்த பச்சை இதுவெல்லாம் இந்த ஸ்மெல்லெல்லாம் போகணும். இந்த மாதிரி நல்லா திக்கான பதத்துக்கு இந்த மாதிரி வரணும். பாரு கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. காஷ்மீர் சில்லி போடவோ கலர் நல்லா டார்க்காக இருக்குது. இப்போ வந்து நாட்டு சர்க்கரை, இந்த குழம்புக்கு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கிறேன். நாட்டு சர்க்கரை போட்டோம்னா டேஸ்ட் கொஞ்சம் கூடுதலாக நல்லா இந்த நல்லா நல்லா எடுத்து கொடுக்கும். அந்த புளிப்பு காரம் அது கொஞ்சம் இனிப்பு எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நான் புளியை கரைச்சிக்கிறேன். இப்போ புளியை கரைச்சிட்டு இப்போ அது நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நல்லா ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுற வேண்டியதுதான். இப்போது நல்லா குழம்பு கொதிக்குதுப்பா, நல்லா கொதிச்சு வருது. இப்போது நான் என்ன பண்ணுறேன், இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டால் நல்லா மணமாக சூப்பராக நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா திக்காக இருந்ததுன்னா அதை சாதத்தில் நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை எதுவுமே போட வேண்டியதில்லை. போட்டால் வந்து அந்த ஸ்மெல்லு வேறு மாதிரி மாறும். இது ராவாக கிடைக்காது. இது வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு உங்களுக்கு ராவாக கிடைக்காது. அதனால் வந்து இதோடு நம்ம இப்போ வந்து நல்லா எண்ணெய் பதத்தில் வந்துச்சு பாருங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். நெய் ஊற்றியாச்சு. ரெண்டு நிமிஷம் பொறுத்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். இப்போ சூப்பராக இது கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு. இதை வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you.